கர்த்தருக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆவியானவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பண்புகள் என்னவென்று தெரியுமா? மூன்று காரியங்கள் இருக்கின்றன. முதலாவது காரியம், அவர் பாவத்தை உணர்த்துகிறார். இரண்டாவது, நீதி வெளிப்படுத்தி காட்டுகிறார். மூன்றாவது, நியாய தீர்ப்பை கூறுகிறார். ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைய மக்களின் தவறு அவர்கள் பாவியாக பிறந்ததல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்காமல் இருப்பதால் தான் மக்கள் நீதிகெட்டு கிடக்கின்றனர். தேவநீதி தூய்மையானது. அதற்காக கிறிஸ்து தம்மை ஒப்பு கொடுத்தார். அவர் வழியாக நீதியற்றவர்கள் நீதி பெற முடியும். சாத்தான் நியாயந்தீர்க்கப்பட்டது ஒரு நியாயத்தீர்ப்பு உண்டென்பதை உறுதிப்படுத்துகிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆவியானவரின் லட்சியம் கிறிஸ்துவை உயர்த்தி மக்களை அவரண்டை திருப்புவதே.